Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செவ்வாய்க்கிழமை வழிபாடு மற்றும் முருகனுக்கு வெற்றிலை தீபம் எப்படி போகிறோங்கிற பற்றி உங்களை ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்னா, நிலவாசலை விளக்கு பற்ற வச்சுக்கலாம். அப்புறமா வீட்டுக்குள்ளே போய் நம்ம எத்தனை விளக்கு வச்சுறோமோ அத்தனை விளக்கு வந்து ஏற்றிக்கலாம். ஏற்றிட்டு அப்புறமா நம்ம முருகனுக்கு எப்படி வெற்றிலை தீபம் போடுறோங்கிறத உங்களை ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு 6 நல்ல வெத்தலை எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்த வெத்தலையில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. தட்டை நான் வாஷ் பண்ணிவிட்டு அந்த தட்டுக்குள்ளே 6 வெத்தலையை அந்த காம்பு பொதி உள்ளே வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த வெத்தலை காம்பை கிள்ளி அந்த அகலில் போட்டுக்கோங்க. அகலில் போட்டுட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. அப்புறமா நான் துவரம்பருப்பு தீபம் வீடியோ போட்டிருப்பேன்ல, இது எப்படி போடுறேன்னு உங்களை ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கும் ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. தட்டை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதில் 2 கைப்பிடி துவரம்பருப்பு எடுத்து இந்த தட்டில் ஃபுல்லாக நல்லா பரப்பி விட்டுருங்க. பரப்பி விட்டுட்டு அதில் வந்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு, ரெட் கலர் திரி தான் போடணும், வேறு திரி போடக்கூடாது. ரெட் கலர் திரி போட்டு விளக்கேற்றணும். இது எதுக்காக அந்த துவரம்பருப்பு தீபம் போடுறோம்னா, நமக்கு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக நேர்ந்துக்கிட்டு துவரம்பருப்பு தீபம் போடுறோம். அப்புறமா என்ன பண்ணுறோம்னா, நம்ம சாமிக்கு எல்லாத்துக்கும் பூ வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் என்ன பூ வச்சுருக்கேன்னா, இன்றைக்கி நான் வந்து மஞ்சள் செவந்தி வச்சு எல்லா சாமிக்கும் அலங்காரம் பண்ணியிருக்கேன். நைவேத்தியமாக என்ன வச்சுருக்கேன்னா, நைவேத்தியமாக கற்கண்டு வச்சு நைவேத்தியம் பண்ணியிருக்கேன். பஞ்சபாத்திரத்தில் என்னென்ன போட்டு வச்சுருக்கேன்னா, நான் பஞ்சபாத்திரத்தில் கொஞ்சம் ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். நம்ம எப்போயுமே பஞ்சபாத்திரம் வைக்கும்போது வெறும் பாத்திரம் வைக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் ஏலக்காய், பச்சை கற்பூரம் போட்டு வைக்கலாம். அப்படி எதுவும் இல்லை, துளசி இதெல்லாம் போட்டு வைக்கலாம். அப்படி நம்மள்ட்ட எதுவும் இல்லை அப்படின்னா நம்ம என்ன போட்டு வைக்கலாம்னா, கொஞ்சம் மஞ்சள் பொடி இருக்குல்ல, மஞ்சள் பொடியை கலந்து வைக்கலாம். இப்படி தான் வைக்கணும். நம்ம துவரம்பருப்பு தீபம் போடுறதுனால நமக்கு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். துவரம்பருப்பு தீபம் எத்தனை வாரம் போடணும்னா, நம்ம வேலை ஒரு 7 வாரம் தொடர்ந்து போட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு வேலை கிடைக்கும். அது மாதிரி வெற்றிலை தீபம் ஏன் போடணும்னா, வெற்றிலை தீபம் வந்து நமக்கு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்க, அது மாதிரி உடல்நலம் சரியில்லாதவங்க, கடன் பிரச்சனையில் இருக்கவங்க, வீடு நிலமோ வாங்குறவங்க, இப்படி யாராக இருந்தாலும் முருகனை வேண்டிக்கிட்டு வார வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் கிரக ஓரையில் வெற்றிலை தீபம் போடுறதுனால நமக்கு அதுக்கான பலன் எல்லாம் கிடைக்கும். இது எந்த டைமிங்கில் போடணும்னா, செவ்வாய்க்கிழமை காலையில் 6 to 7, மதியானம் 1 to 2, night 8 to 9 இந்த டைமிங்கில் நம்ம முருகனுக்கு வெற்றிலை தீபம் போடலாம். இந்த வெற்றிலை தீபம் தொடர்ந்து ஒரு 7 வாரமோ 9 வாரமோ போடுறது மூலமாக நமக்கு அதுக்கான பலன் வந்து சீக்கிரம் கிடச்சிரும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் என் வீட்டுக்காரருக்கு வேலை போயிட்டு நான் ஒரு 9 வாரம் தொடர்ந்து போட்ட முருகனுக்கு வெற்றிலை தீபம் போட்டதுனால என் வீட்டுக்காரருக்கு வேலை கிடச்சிருச்சு. அதுலேருந்து இப்போ நான் இன்ன வரைக்கும் அந்த வெற்றிலை தீபத்தை வந்து விடாமல் ஃபாலோ பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.